ஹதீஸை அதிகமாக அறிவித்தவர் யார் என்று தெரியுமா? ஹதீஸை அதிகமாக அறிவித்த ஒரு நபித்தோழர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பெயர் என்ன, அவர் யார் என்று தெரியுமா? அவருடைய பெயர் அபூ ஹுரைரா. அவருடைய பெயர் என்ன பேர்? அபூ ஹுரைரா. அபூ ஹுரைரா தான் ஹதீஸை அதிகமாக அறிவித்தவர் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். சரி, அபூ ஹுரைரா என்ற அந்த பெயருடைய அர்த்தம் என்னன்னு யாருக்கா தெரியுமா? அபூ ஹுரைரா யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய பெயர் ஏன் அபூ ஹுரைரா என்று வந்தது என்ற அர்த்தத்தை நாம் விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் இஸ்லாம் எந்த அளவிற்கு நமக்கு கற்பித்திருக்கிறது, போதித்து தந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அபூ ஹுரைரா என்பவர் ஒரு திண்ணையில் உட்கார்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஓதுவதற்காக, பாடம் படிப்பதற்காக வந்தார்கள். மதினாவிற்கு வெளியிலே ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வெளியே ஒரு திண்ணை திண்டு மாதிரி இருக்கும், கட்டை மாதிரி போட்டிருப்பாங்க திண்டு. அதில் நிறைய தோழர்கள் வந்து வந்து உட்கார்ந்து நபிகள் நாயகம் வெளியே வரும்போதெல்லாம் அவங்கள்ட்ட ஓதிக்குவாங்க, குரானை கற்றுக்கொள்வார்கள், ஓதிக்கொள்வார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய வார்த்தைகளை, அவங்க சொல்லக்கூடிய சொற்களை மனப்பாடம் செய்து கொள்வார்கள். அப்படி அதிகமாக மனப்பாடம் செய்த திண்ணை தோழர்களிலே, அந்த திண்ணையில் உட்கார்ந்து பாடம் படித்தவங்களுக்கு பேர் என்ன பேர் சொல்வாங்க? திண்ணை தோழர்கள். அந்த திண்ணை தோழர்களிலே அதிகமாக பாடங்களை கற்றுக்கொண்டு அதிக நபிமொழிகளை, ஹதீசுகளை அறிவித்தவர் யார்? அபூ ஹுரைரா. அவருடைய பெயருக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? குட்டி பூனையின் தந்தை என்ற அர்த்தம். ஹுரைரான்னு என்ன அர்த்தம்? ஹரீர் அப்படின்னா பூனை, ஹுரைரா அப்படின்னா குட்டி பூனைன்னு அர்த்தம். அந்த குட்டி பூனையின் தந்தை என்று அவருக்கு பெயர். ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு பட்ட பேர் இருக்குமா இல்லையா? பூனையின் தந்தை, பூனையின் வாப்பா, பூனையின் அப்பா, பூனையினுடைய அத்தா அப்படின்னு அவருக்கு பேர். ஏன் அந்த பேர் வந்துச்சு? அவர் எப்போதுமே வந்து அவரை சுற்றி ஒரு சின்ன பூனை சுற்றிக்கிட்டே இருக்குமா. அவர் எங்கே போனாலும் அவர் கூட என்ன போய்கிட்டே இருக்குமா? ஒரு பூனை. அந்த பூனைக்கு அவர் பால் ஊற்றுவார், அந்த பூனைக்கு சாப்பாடு கொடுப்பார், அந்த பூனையை பராமரித்துக் கொள்வார், அந்த பூனையை தன்னுடனே வைத்துக் கொள்வார். தூங்கினால் தனக்கு பக்கத்திலே பூனையை தூங்க வைப்பார், பாடம் படித்தால் தனக்கு பக்கத்திலேயே அந்த பூனையை அமர வைத்துக் கொள்வார். இப்படி அவர் எங்கே போனாலும் எப்படி என்ன செய்து கொண்டிருந்தாலும் அந்த பூனை யார் கூடவே இருக்குமா? அவர் கூட. அவரை பூனை இல்லாமல் பார்க்க முடியாது. அதிகமான நேரம் ஒருவர் எதை செய்கிறாரோ அதை சொல்லி கூப்பிடுறது மனிதனுடைய இயல்பு. அந்த மாதிரி பூனையோடு அவர் இருந்ததினால் அவருக்கு பேர் என்ன பேர்? அபூ ஹுரைரா, பூனையின் தந்தை என்று அவர் அறிவிக்கப்பட்டார். பூனையின் தந்தை, பூனையின் தந்தை என்று அவருக்கு பெயரே வந்துருச்சு. அவர் இயற்பெயர் என்னன்னு யாருக்கும் தெரியாது. சில பேர் இன்றைக்கி இந்த கதை, திரைக்கதை, வசனம் அல்லது நாவல்களில் புத்தகம் அல்லது வேறு ஏதாவது புக்கு எழுதக்கூடியவங்க தன் சொந்த பேரை போட மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துடும்னா வந்ததுக்கப்புறம் ஏதாவது பார்த்து சமாளிக்க முடியாதுன்ட்டு வேறு ஏதாவது ஒரு பேரை போடுவாங்க. அந்த இயற்பெயரை மறைத்து விட்டு வேறு ஒரு பேர் போடுவாங்க. பூங்குன்றன், சரியா? அதே மாதிரி ராணி மகள், செல்வ சீமாட்டி, இப்படி ஏதாவது வேறு வேறு ஒரு பேர், அவங்க பேரை மறைச்சிக்கிட்டு வேறு ஏதாவது பேர் போடுவாங்க. அவங்க அத்தா பேரை சொல்லி அவருடைய மகன் அப்படின்னு போடுவாங்க. சில பேர் ஊர் பேரை சொல்லி நெல்லை குமரன் அப்படின்னு போடுவாங்க. நெல்லை குமரன், திருச்சி சண்முகம் அப்படின்னு ஊர் பேரை சொல்லி போடுவாங்க. அவருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்படிப்பட்டவங்க இப்படி நிறைய பேர் உலகத்தில். அந்த மாதிரி இயற்பெயர் மாறி ஒருவருடைய பட்டப்பெயரே இயற்பெயராக ஆகிவிட்டது என்று சொன்னால் அவருடைய பேர் தான் என்ன பேர்? அபு ஹுரைரா. இப்போ இந்த பூனையை பற்றி நம்ம நிறைய விஷயம் இஸ்லாத்தில் கேள்விப்பட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. இந்த பூனையும் பால் குடிக்குமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? இந்த பூனையும் பால் குடிக்குமா? பூனைக்கு யார் மணி கட்டுவது? பூனைக்கு யார் மணி கட்டுவது? இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு என்ன அர்த்தம்? ஒருவர் பார்க்கறதுக்கு நல்ல புள்ள மாதிரி இருப்பார். பார்த்தா பேண்ட் சட்டை போட்டு, தொப்பி போட்டு, ஜிப்பா போட்டு, அப்பா போட்டு, அவரை பார்த்தா எப்படி இருப்பார்? அப்படி நல்ல புள்ள மாதிரி இருப்பான். ஆனால் அவன் பண்ணுறதெல்லாம் எப்படி இருக்கும்? அதுதான் இந்த பூனையும் பால் குடிக்க மாட்டே, உன்னை எப்படி நான் நம்பிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லுவதற்கு அந்த பழமொழி தான். அந்த அப்படிப்பட்டவங்களுக்கு சொல்லக்கூடிய பழமொழி தான் என்ன பழமொழி? இந்த பூனையும் பால் குடிக்குமா, இவனும் இப்படி தப்பு செய்வானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமொழி இந்த பூனையும் பால் குடிக்குமா. பூனைக்கு யார் மணி கட்டுவது? ஒருத்தன் பார்த்தா அநியாயம், அட்டுழியம், அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் பக்கத்தில் யாருமே போக முடியாது. என்ன இவன் இந்த பள்ளிக்கூடத்தில் இவன் தான் டான், இவன் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படி இருப்பாங்க. வச்சுக்கலாம், மாணவர்களுக்கு மத்தியில் கூட நம்ம சொல்லுவோமா இல்லையா, உன் பெரிய ஆள்பா அப்படின்னு. ஆனால் அவன் பக்கத்துலேயே நம்ம போக முடியாது. அப்படி இருக்குமா இல்லையா? ஆனால் அவன் தப்பு செய்வான். அவன் என்ன செய்வான்? நல்லது செஞ்சால் கூட நம்ம பொறுத்துக்கலாம், பரவாயில்ல நல்லது செய்கிறான்ப்பா அப்படின்னா அதை யாரும் அப்படிப்பட்டவனை, அப்படிப்பட்ட ஒரு ஆளை, பெரிய ஆளை யாரும் வந்து பகைச்சிக்க மாட்டாங்க, வரவேற்பாங்க. ஆனால் தப்பு செய்கிறவன் ஒருத்தன் பெரியவனாக இருப்பான், பெரிய ஆளாக இருப்பான். அப்போ யாருமே அவன் பக்கத்தில் போக முடியாது, கண்டிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களை யார் கண்டிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன பழமொழி? பூனைக்கு யார் மணி கட்டுவது அப்படின்னா இந்த தப்பை யார் வெளிப்படுத்துறது, எப்படி இதை திருத்துறது, எப்படி இதை கண்டிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு பழமொழி தான் என்ன சொல்லுவாங்க? பூனைக்கு யார் மணி கட்டுவது. பூனைக்கும் காவல் பாலுக்கும் காவல்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பூனைக்கும் காவல் பாலுக்கும் காவல். பால் நல்லது, பூனை கெட்டது. ஏன்? பூனை வந்து பால் என்ன செஞ்சிடும்? குடிச்சிட்டு போயிடும், காலி பண்ணிட்டு போயிடும். அப்புறம் எதுக்காவது ஒன்றுக்கு தான் காவல் இருக்கணும். ஆனால் ரெண்டுக்கும் காவல், பூனைக்கும் காவல் பாலுக்கும் காவல். ஒன்று காவல் இருந்தால் எதுக்கு மட்டும் காவல் இருக்கணும்? பாலுக்கு மட்டும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா எதுக்கு மட்டும் காவல் இருக்கணும்? பூனைக்கு மட்டும் இருக்கணும். ரெண்டுக்கும் காவல். அதாவது சில நேரத்தில் இந்த மாதிரி சந்தர்ப்பம் வந்துடும். நல்லதுக்கு பக்கத்துலேயும் இருக்க முடியாது, கெட்டதுக்கு பக்கத்தில் இருக்க முடியாது. இதை விட்டுட்டு அதை பார்த்தோம்னா அங்கே வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிரும். அப்போ ரெண்டையும் சமாளிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், நல்லதையும் கெட்டதையும் சேர்த்து சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது தான் பூனைக்கும் காவல் பாலுக்கும் காவல் என்று சொல்வார்கள். இப்படி பல்வேறு இது இருக்குது. இதை விட ஒரு பழமொழி நம்ம அடிக்கடி கேட்டது தான். என்ன பழமொழி? யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும்னு நம்ம எல்லாத்துக்குமே பழமொழி தெரியும். அந்த பழமொழி என்னங்கிறது நமக்கு தெரியும். யானைங்கிறது பெரிய உருவம், பூனைங்கிறது சின்னது.
பெரிய ஆளுக்கு அவன் பெரிய ஆளாக இருக்கலாம், அவனுக்கு ஒரு காலம் கிடச்சிச்சுன்னா யாருக்கும் ஒரு காலம் வரும், நமக்கும் ஒரு காலம் வரும். பெரியவங்களுக்கு தான் காலம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி 10வது இருப்பான், இவன் போயிடுவான். ஆனால் நாளைக்கு இந்த 6வது படிக்கக்கூடியவன் 10வது என்ன செய்வான், வருவான். அப்போ அவனுக்கு ஒரு காலம் வரும்போது வருகின்ற வரை அவன் எப்படி இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அவனுக்கு ஒரு காலம் வரும். அப்போ காலம் வர்ற வரைக்கும். இப்போ யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் கண்டிப்பாக என்ன செய்யும், இந்த ஆறாவதுல இருந்துருவானா? அவன் எத்தனாவதுக்கு வருவான்? கண்டிப்பாக அவன் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 10வதுக்கு வருவான். இவன் இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். அவனுடைய காலம் முடிந்துவிடும், 6வதுக்கு காலம் வந்துவிடும் என்று சொல்லக்கூடிய, நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்கள் பாஷையில் பழமொழி சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஏன் சார், ஏன் அஜர்த்தே பூனையை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, பூனைக்கும் உங்களுக்கு இன்றைக்கி என்னதான் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கேட்குறது எனக்கு தெரியுது. இல்லை சில பேர் கேட்க நாங்கள் எங்கே கேட்டோம் அப்படின்னு கூட நினைக்கிறது கூட எனக்கு தெரியுது. பூனையை பற்றி இன்றைக்கி பேச வேண்டிய சூழ்நிலை என்னன்னு கேட்டால், இன்றைக்கி ஆகஸ்ட் 8 உலக சர்வதேச பூனைகளுடைய தினம். சர்வதேச பூனைகளுடைய தினம். உலகத்தினுடைய சர்வதேச அளவில் எல்லாத்தையும் பாதுகாப்பாங்க. சிங்கத்துக்கு தினம் இருக்குது, புலிகள் பாதுகாப்புக்கு ஒரு நாள் இருக்குது, நாய்களுக்கு கூட ஒரு நாளை கொண்டாடுகிறார்கள். அந்த மாதிரி பூனைகளை கவனித்து பூனைகளை பாதுகாத்து பூனைகள் உலகத்தில் எவ்வளோ இருக்குது, அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறதை பூனைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு நாள், அதுக்கு ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னு உலகத்தில் எல்லா நாடுகளும் எல்லா அறிஞர்களும் ஒன்று கூடி பூனைக்குன்னு ஒரு நாள் வச்சாங்க. அந்த நாள் தான் என்ன நாள்? ஆகஸ்ட் 8வது நாள் உலக சர்வதேச பூனைகளுடைய தினமாக இருக்குது. பூனையை பற்றி யாருக்கா தெரியுமா? பூனை எப்படிப்பட்ட விலங்கு, அது எவ்வளோ பெருசு, அது எத்தனை ஆண்டுகள் வாழும்? 12 வருஷம் தான் என்ன செய்யும் பூனை வந்து 12 வருஷம் தான். நம்மளை மாதிரி 60 வருஷம். மனிதனுடைய ஆயுள் எத்தனை? 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம். பூனைக்கு ஆயுள் எத்தனை? 12 வருஷம்தான். நம்ம கொஞ்சம் இருட்டில் பார்க்குறதுக்கு தடுமாறுவோம். நம்ம கொஞ்சம் இருட்டில் பார்க்குறதுக்கு என்ன செய்வோம்? தடுமாறுவோம். நமக்கு இவ்வளோ பார்வையினுடைய பவர் தேவைன்னு சொன்னால், ஆனால் பூனைக்கு கொஞ்சம் பார்வை இருந்தால் போதும். பூனைக்கு எவ்வளோ இருந்தால் போதுமா? கொஞ்சம் நம்ம பார்வையில இருந்து 6 மடங்கு கம்மியாக இருந்தால், நம்மளுடைய பார்வை 100% நமக்கு தேவைன்னா அதில் 6% இருந்தால் போதும், பூனை பார்த்துருமா. அப்போ அவ்வளோ கொஞ்சம் கம்மியான இருட்டிலையும் கூட பூனைக்கு என்ன செய்யுமா? கண்ணு தெரியுமா? எங்கே பால் இருக்குன்னு கண்டுபிடிச்சிரும். எங்கே மீனை வறுத்து வச்சுருக்காங்கன்னு என்ன செஞ்சிடும்? கண்டுபிடிச்சிடும். இருட்டிலையும் கூட சட்டியை உருட்டி தூக்கிட்டு என்ன செஞ்சிடும்? பூனை ஓடிடும். அவ்வளோ பார்வை திறன் அதிகம் கொண்டது பூனையை வந்து இருட்டில் கூட பார்வை திறன் கொண்டது. அதுக்கு அல்லாஹ் அவ்வளோ பெரிய சக்தியை கொடுத்துருக்கான். நம்மளை விட அதிகமாக பார்க்கக்கூடிய சக்தி யாருக்கு கொடுத்துருக்கா? பூனைக்கு கொடுத்துருக்கா. மனிதர்களை காட்டிலும் ஒரு காலத்தில் மனுஷங்க 12 பிள்ளைங்க பெற்றுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் 6 பிள்ளைங்க, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாமே இருவர் நமக்கு எதுக்குப்பா இன்னொருவர்னு சொல்லி பிள்ளைங்களே வேண்டாம், அவன் இருந்தால் ரொம்ப சேட்டை பண்ணுவான், கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். பூனை எத்தனை பிள்ளை பெற்றுக்கணும்னு யாருக்கா தெரியுமா? எத்தனை குட்டி போடுன்னு யாருக்கா தெரியுமா? பூனை 150 குட்டிகள் போடுமா தன் வாழ்நாள். அதிகமாக பூனைகள் தான் குட்டியிடும் என்று அறிவியலிலே சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பூனை மட்டும் எத்தனை குட்டி போடுமா? 150. ஒரு பூனை தன் வாழ்நாளிலே 150 குட்டிகள் இடுவதை அல்லாஹு தஆலா அதற்கு சக்தியாக பவராக கொடுத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். பூனைங்கிறது சிங்கம் மாதிரி. சிங்கத்தினுடைய உப்புல தான் என்ன இருக்குமா? பூனை இருக்கும். அதனுடைய தோல் மிருதுவாக தான் இருக்கும், கால்கள் மிருதுவாக தான் இருக்கும், அதனுடைய நகங்கள் இதாக தான் இருக்கும். ஆனால் நடந்து வந்தால் சத்தம் கேட்காது. ஆடு மாடு நடந்து வந்தால் என்ன செய்யும்? சத்தம் கேட்கும். வேறு ஏதாவது ஒரு பெரிய யானை நடந்து வந்தால் என்ன செய்யும்? யானை வரும் முன்னே பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொல்லிடுவாங்க. அது வந்தால் கூட கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் பூனை வந்தால் என்ன செய்ய முடியாது? அப்படியே பதுங்கி வரும். சிங்கம் மாதிரி தான் அப்படியே பதுங்கி வந்து நடக்கிறதே தெரியாமல் வந்து நம்ம என்ன வச்சுருக்கோமோ எடுத்துகிட்டு என்ன செஞ்சிடும்? போயிடும். யாருக்கும் யாருக்கும் பிடிக்காது. பூனைக்கும் எதுக்கும் பிடிக்காது சொல்லுங்கள்? பூனைக்கும் எலிக்கும் என்ன செய்யாது? பிடிக்காது. பூனைக்கும் எலிக்கும் அது ஜென்ம பகை. எலி வந்தால் பூனை இருக்காது, பூனை வந்தால் எலி நிற்காது. ரெண்டுக்கும் என்னது? இப்போ பூனையை துரத்தணும்னா எலி வளர்க்கணும், எலியை துரத்தணும்னா எது வளர்க்கணும்? பூனை வளர்க்கணும். பூனையை வளர்த்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அபூ ஹுரைரா ஹதீஸுகளை அதிகமாக நான் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி அவர் பூனைகளை நேசித்திருக்கிறார், வளர்த்திருக்கிறார். நபிகள் நாயகத்தினுடைய சபையிலேயே ஒரு பூனை இருந்திருப்பதை ஹதீஸுகளிலே நாம் பார்க்கின்றோம். அபூ கத்தாதா அவர் ஹதீஸ் கலையினுடைய மிகப்பெரிய வல்லுனர். அவர் ஹதீஸை சொன்னால் அது தரமாக இருக்கும், சரியாக இருக்கும், அவர் சொல்லக்கூடிய சட்டங்கள் சரியானதாக இருக்கும் என்று அபூ கத்தாதாவிற்கு பெயர் சொல்வார்கள். அந்த அபூ கத்தாதா ஒழு செய்வதற்காக வருகிறார். ஒழு செய்ய வரும்போது அவருக்கு ஒழு செய்வதற்கு பாத்திரத்திலே தண்ணீரை நிரப்பி வைக்கிறார்கள். அவர் ஒழு செய்ய வந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு முன்னால் ஒரு பூனை ஓடி வந்து விடுகிறது. அதுக்கு முன்னாடி என்ன ஓடி வருது? பூனை ஓடி வந்து அது தண்ணீரை குடிக்கிறது. தண்ணீரை குடிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பாத்திரம் தண்ணி கீழே போயிடுச்சு. உடனே அபூ கத்தாதா செய்கிறார், அந்த பாத்திரத்தை அப்படி தூக்கி பூனைக்கு தண்ணி குடிக்க கொடுக்கிறார். பாத்திரத்தை என்ன செய்கிறாரு? நம்மெல்லாம் பூனை நின்று அடித்து விரட்டுவோம், அது ஏன்டா வருது அப்படின்ட்டு குச்சி எடுத்துக்கிட்டு இல்லை கம்பு அப்படின்னு விரட்டக்கூடியதைத்தான் நாம் பார்த்துருக்கிறோம். ஆனால் அபூ கத்தாதா மிகப்பெரிய ஹதீஸ்களை வல்லுனர், ஹதீஸுகளை சொல்லக்கூடியவர். அவர் ஒழு செய்வதற்காக வைக்கப்பட்ட தண்ணீரிலே பூனை தண்ணீர் குடிக்கிறது. அதுக்கு எட்ட முடியாமல் எட்டி எட்டி தண்ணீர் குடித்துக் கொண்டிருப்பதை பார்த்த அபூ கத்தாதா அந்த பாத்திரத்தை சற்று தூக்கி அது பூனை நன்றாக தண்ணீர் குடிக்கட்டும் என்று தண்ணீர் குடிப்பதற்காக குடிக்கிறார். அது நல்லாக தண்ணீர் குடிச்சிட்டு போயிடுச்சு. மீதி இருந்த தண்ணீரிலே அபூ கத்தாதா ஒழு செய்கிறார். என்ன செய்கிறார்? ஒழு செய்கிறார். இப்போ அவங்கள்ட்ட கேட்குறாங்க, பூனை வாய் வச்ச தண்ணியில் போய் ஒழு செய்கிறீங்களே, ஒழு கூடுமா?
நாய் வாய் வைத்த தண்ணியில் ஒழு செய்யக்கூடாது. நாய் வாய் வைத்த பாத்திரத்தில் 7 தடவை கழுவித்தான் என்ன செய்யணும், அந்த பாத்திரத்தில் நாம் சாப்பிடணும். ஒரு கிளாஸ் இருக்கு, அவன் ரோட்டில் போட்டு வச்சுருக்கான். டீயை குடிச்சிட்டு கழுவுறான இல்லையா, யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இவனுக்கு டெய்லி ஒரு கிளாஸ் கொடுக்குற மாதிரி டீயை குடிச்சிட்டு எங்கே போட்டு வச்சிருக்கா? ரோட்டில் குப்பையில் இல்லை பாத்ரூமில் கிடக்கு. டீ குடிக்கிற கிளாஸ் எங்கே கிடக்கு? பாத்ரூமில். என்ன சொல்லன்னு தெரியலை. இது யாருடைய செயல், இது எப்படிப்பட்ட செயல் என்பதை நீங்கள் தான் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ நாய் அதில் வாய் வச்சா அந்த பாத்திரத்தை எத்தனை முறை கழுவணும்? 7 முறை கழுவணும். ஆனால் பூனை சுத்தமானது என்று மார்க்கம் சொல்கிறது. நாய்க்கும் பூனைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நாய் மாதிரி இல்லை பூனை, ரெண்டும் நன்றியுடையது தான். பூனையும் நம்மளை சுற்றி சுற்றி வரும். பாசமாக தடவி கொடுத்து முதுவை தடவி கொடுத்து பாருங்கள், நம்ம பெட்டை விட்டு நம்ம பக்கத்தை விட்டு அது போகவே போகாது, தூரமாக போகவே போகாது. நம்ம காலையே சுற்றிட்டு வரும், நம்ம மேலேயே சுற்றி கொண்டே இருக்கோம். அப்படிப்பட்ட பாசமானது பூனை என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனுடைய எச்சிலோ அது அசுத்தமானது இல்லை என்பதையும் மார்க்கம் சொல்லி தந்திருப்பதை மிகப்பெரிய ஹதீசுகளை அறிவிக்கக்கூடிய அபூ கத்தாதா போன்றவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பதை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் பூனையை நேசித்திருக்கிறார்கள், பூனையை அன்பாக பாராட்டியிருக்கிறார்கள். பூனையை வளர்ப்பது கூட நம்முடைய உள்ளத்திலே நேசத்தை, இரக்கத்தை, கருணையை, காருண்யத்தை ஏற்படுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பூனைக்கு மட்டுமல்ல, ஒரு ஜீவராசியை நேசித்தால் நம்முடைய உள்ளத்திலே தானாக ஒரு கருணை பிறக்கிறது. எறும்பை கூட மிதிப்பதற்கு மனமில்லாமல் தான் சுலைமான் ரலியல்லாஹு அன்ஹு, சுலைமான் இப்னு தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் மாமன்னர், உலகத்தினுடைய அரசர், எனக்கு முன்னாடி எறும்பு தான் திமிராக, ஆணவமாக, அலிச்சாட்டியமாக பேசவில்லை. எறும்பு போகுது, கொஞ்சம் மெதுவாக இருங்க, இல்லை நம்ம மிதிச்சிடக்கூடாது. எறும்பு இதை பார்த்துட்டு சொல்லிச்சா, சுலைமானுடைய படைகளும் பட்டாளங்களும் வருகிறது, நாம் கொஞ்சம் ஒதுங்கிக் கொள்வோம். குரானிலே அல்லாஹ் தஆலா இதை பதிவு பண்ணுகிறான். அவருக்கும் ஆணவம் இல்லை. ஒரு எறும்பு அது நபியை பார்த்து பேசியது. இதை கேட்டுவிட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரித்து விட்டார்களாம். அப்போ ஜீவராசியை பற்றி குரான் கூட சொல்கிறது, ஒரு உயிரினங்களை பற்றி குரான் கூட பேசுகிறது. எறும்பு பேசியதை சுலைமான் நபி கேட்டுட்டு என்ன பேசுச்சா? சுலைமான் நபி நடந்து வராங்க, தெரியாம அவர்கள் நம்மை துன்புறுத்திடக்கூடும், மிதிச்சிடக்கூடும். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டே எறும்பு புத்த எறும்பு மருந்து வாங்கி அழிக்கக்கூடிய கூட்டமாக நாம் இருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட ஜீவராசிகளின் மீது யார் காருண்யம் கருணையோடு நடந்து கொள்கிறார்களோ அவருடைய உள்ளத்திலே கருணை பிறக்கிறது. அவருக்காக இறைவன் புறத்திலே இருந்து பல்லாயிரக்கணக்கான காருண்யங்களும் கருணைகளும் அருளாக அவருக்கு இறக்கி வைக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இன்றைக்கு சர்வதேச பூனைகளுடைய தினத்தில் அதை பற்றி நினைத்து பார்க்க வேண்டும். பூனைகளை பற்றி ஹதீசுகளே வந்திருப்பதை கூட நாம் பார்க்கின்றோம். ஹதீசுகளை அதிகமாக அறிவித்தவருடைய பெயரே பூனையின் தந்தை என்று இருப்பதை கூட நம்முடைய நினைவிலே கொள்ள வேண்டும். இதுவரை அபூ ஹுரைரா என்றுதான் நீங்கள் நினைத்து படித்து பார்த்திருப்பீர்கள். ஆனால் இனிமேல் தெரிந்து கொள்ளுங்கள், அவர் பூனையின் தந்தை என்று அபூ ஹுரைரானுடைய அர்த்தத்தையும் சேர்த்து நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இனிமேல் கேட்டால் அபூ ஹுரைரான்னு சொல்லக்கூடாது, அர்த்தம் தெரியலன்னு சொல்லக்கூடாது. அபூ ஹுரைரானா என்ன அர்த்தம்னு சொல்லணும்? பூனையின் தந்தை என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை போன்று வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை ஜீவராசிகளிடத்திலே கருணையோடு நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. நல்லவர்களோடு வாழ்ந்து நற்செயல்களை அதிகமாக செய்து வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுன்னத்துல்.